வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேசத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலயமா எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்தில் பிறந்தவங்களும் விருச்சிக ராசி அன்பர்கள். உங்கள் ராசியோட அதிபதி செவ்வாயாக இருக்கிறனால அதிகாரத்துக்கு பக்கத்தில் இருக்கதா விருப்பப்படுவீங்க. ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பிடிவாதம், வைராக்கியம் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தை தொட்டால் முடிக்கணுங்கிற எண்ணமும் விவேக புத்தியும் உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும். பொதுவாகவே ஆண்டு வருட பலன்களை பொறுத்த வரைக்கும் வருட கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு குரு பயிற்சி, சனி வச்சு சனி பயிற்சி, ராகு கேதுக்களை வச்சு ராகு கேது பயிற்சி நம்ம கணிக்கிறோம். ஆனால் சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியை விட குரு பயிற்சியை மட்டும் மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய உதவிகரமான ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய கௌரவமான செல்வ செழிப்பான தனகிரகமாக இருக்கிறனால அப்படிப்பட்ட கிரகத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனாலையும் மனிதனுக்கு எந்த தீங்கும் செய்யாத கிரகமாக இருக்கிறதுனாலையும் குரு பயிற்சி நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா, கடந்த காலத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் கூட மீண்டு வரத்துக்கான நல்ல வாய்ப்பு குரு பயிற்சி கொடுத்துறாதுன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்ப்போட பார்க்கறனால தான் குரு பயிற்சி பலன்களை மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பொது பலன்கள் விருச்சிக ராசியில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எட்நூறு கோடி பேர். பன்னெண்டு ராசிக்குள்ளே தான் அந்த எட்நூறு கோடி பேர்த்த பிரிக்கணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு அறுபது கோடி மக்கள் வருவாங்க. அப்போ விருச்சிக ராசியில் அறுபது கோடி மக்கள் பிறந்திருக்காங்கன்னா அத்தனை பேர்த்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுடைய கட்டவரல் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண் கருவிலையும் வேறையாக இருக்கிறனால பலன்கள் மாறுபடத்தான் செய்யும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்குது, அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி பயணிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் துல்லியமாக எடுத்தால் மட்டும்தான் நூறு சதவீத பலன்களை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுக்க முடியும். நவகிரகங்களில் குருவுக்கு மட்டும் ஏன் இயற்கை சுபர்னு பேர் கொடுத்துருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரன் பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கும் பொழுது குருவை போல செயல்படுவார்.
மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு எழுபத்தொன்பது சந்திரன் இருக்கிறனாலையும் எல்லா கிரகங்களுடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒளி கிரகமாக வாயு கிரகமாக இருக்கிறனால தான் குருவை இயற்கை சுபராக சொல்கிறோம். அப்படி கூட குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு எந்த ராசிக்காரங்களுக்கும் குரு கெடுதல் செய்ய மாட்டார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தானே கெட்டு போயிருந்தால் மட்டுமே உங்களுக்கு நன்மை செய்ய அவரால் முடியாதே தவிர கண்டிப்பாக குரு பயிற்சி உங்களுக்கு கெடுக்காது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி கெட்டு போய் தற்போதைய நடக்கக்கூடிய தசையை பொறுத்த வரைக்கும் ஆறு கூடிய எட்டு கூடிய தசையாக இருந்தாலோ, ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை நடத்தினாலோ, அல்லது சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருச்சிக ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார், விருச்சிக ராசிக்கு எந்தெந்த இடத்த பார்க்கறார், இதன் மூலியமா மட்டும்தான் உங்களுக்கு கெடுபல் நடந்திருக்குமே தவிர குரு பயிற்சினால கண்டிப்பாக கெடுபலன் நடந்திருக்காது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு நடக்கக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த வருடத்தில் உங்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இல்லைன்னா உங்களோட பொன்னான நேரத்தை தயவுசெஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு பயிற்சி பொது பலன்கள் ரெடிமேடு சட்டம் மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தி போகாது. ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க இந்த வீடியோ முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையான எதிர்கால பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கறதுனால சந்திரன் அடிப்படையாக வச்சு தான் நம்ம பார்ப்போம். ஆனால் உண்மையாலுமே கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் தனி மனிதருக்கு எல்லாத்துக்குமே இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான் செயல்படும். உங்கள் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நூறு சதவீதம் துல்லியமான பலனை எடுக்க முடியுங்க. உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன் மிகுதியாக நடக்கும். உங்களுக்கு அவயோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடு பலன்களை பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தியாகும், நல்ல பலன் குறைச்சி நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. கடந்த காலத்தில் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடமா இருக்கக்கூடிய மேசத்தில் குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் சனியோட பார்வையில் இருக்கக்கூடாது, ராகுவோடு இணைந்து இருக்கக்கூடாது. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ராகுவோட சில காலம் இணைந்திருந்து சனியோட பார்வை வாங்கினதுனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்தடி விருச்சிக ராசி என்பவர்கள் விழுந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி குரு. இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். கண்ணு, பல்லு, பேச்சு, வாக்கு, தனம், குடும்பம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைந்து சனியோட பார்வை வாங்கி இருந்ததுனால குடும்பத்துக்குள்ள கலகம், சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் போகிறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் போகிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் போகிறது, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பேச்சு சார்ந்த விஷயத்தினால சங்கடம் ஏற்பட்டு ஈகோ பிரச்சனையாக மாறி சில காலம் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருப்பீங்க. விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி குரு தான். ஐந்தாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், மனம் சார்ந்த பகுதி, பூர்வீக சொத்து. இந்த இடத்த கொடுக்கக்கூடிய குருவும் சனியோட பார்வையிலிருந்து ராகுவோட சில காலம் இணைஞ்சிருந்ததுனால பூர்வீக சொத்துல வில்லங்கம், தேவையில்லாத கருத்து வேறுபாடு குழந்தைகள் மூலியமா தாய் தகப்பனுக்கு ஏற்படுறது, செய்யாத குற்றத்திற்கு தாய் தகப்பனுக்கு குழந்தைங்களால கெட்ட பேர் தானாவே தேடி வர்றது. ஐந்தாம் இடம் தான் குழந்தைகள் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நீண்ட நெடிய காலமாக மருத்துவ செலவு பண்ணியிருந்தா கூட கடந்த காலத்திலே அதே மருத்துவ செலவு நிறைய வச்சிருக்குமே தவிர குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. குழந்தை ஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு, புத்திரகாரகனும் குரு. அந்த குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சு சனியோட பார்வை வாங்கினதுனால குழந்தைகளுக்காக நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. மொத்தத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் குரு கெட்டு போனதுனால உங்களுக்கு எதுவும் நல்லது நடந்திருக்காது. குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து அஸ்தாங்கம் ஆகக்கூடாது, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட பார்வையில் இருக்கக்கூடாது, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடாது. குரு கெட்டு போனால் குரு சண்டால யோகமாக செயல்படுறதுனால வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நிறைய மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்படணுங்கிற அமைப்பு இருந்ததுனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி எல்லா கஷ்டத்தையும் விருச்சிக ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. குரு பயிற்சினால கெடுபலன் நடக்குதா இல்லையோ, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துல சனி எந்த இடத்துல இருந்தாரோ அந்த இடத்த கெடுப்பார், எந்தெந்த வீட்டை பார்க்கறாரோ அந்த இடத்தையும் கெடுத்திருப்பார். அப்ப கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல சனி இருந்தார். நான்காம் இடம் தான் தாய் ஸ்தானம், வீடு, நிலம், வாகனம், ஒழுக்கம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல சனி இருந்ததுனால வயோதிக தாயாருக்கு மருத்துவ செலவு, வீடு வாங்குறதுக்காக, நிலபலம் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக கடன்காரனாக மாறி இருப்பீங்க. அந்த பணத்தை கட்ட முடியாமல் பெரிய சங்கடத்துக்குள்ளாயிருப்பீங்க. நான்காம் இடம் தான் ஒழுக்கஸ்தானம். ஒழுக்கஸ்தானத்தில் சனி இருந்தால் இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கி தாய் தகப்பனுக்கு கெட்ட பெயரையும் தலகுனியும் ஏற்படுத்தி கொடுத்துருப்பீங்க. ஏன்னா சனி ஒழுக்கஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக பேரை கெடுத்து தான் போயிருக்கும். நாலாம் இடம் தான் மார்பு மற்றும் நெஞ்சு சார்ந்த பகுதியாக இருக்கிறனால அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது வயோதிகராக இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ மார்பு சார்ந்த வலி, நெஞ்சு சார்ந்த வலிக்காக நிறைய மருத்துவ செலவு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். சனிக்கு மொத்தம் மூன்று பார்வைகள், மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு சனி நான்காம் இடத்துலேருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பார்த்தார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்தா நல்லதுங்க. இருந்தாலும் குரு தனகிரகமாக இருந்து தனஸ்தான அதிபதியாக இருந்து அந்த குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சு சனி பார்த்ததுனால பணம் சார்ந்த விஷயத்துல பெருத்த அடி விருச்சிக ராசி என்பவர்கள் விழுந்திருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாது, சொன்ன இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது. ஏதோ ரூபத்தில் பணம் சார்ந்த முடக்கத்தை விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருமே அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். சமசத்துவ பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் சூரியனோட வீடு. அரசு சார்ந்த துறையில உயர்ந்த அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா, செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பேர் தானாக தேடி வரும். அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா செய்யாத குற்றத்திற்காக தேவையில்லாத சங்கடத்தையும் கெட்ட பெயரையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. நீங்கள் அரசு துறையில் இல்லை, அரசியல்வாதியாக இல்லை, சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா உங்கள் தொழிலை முடக்கிறதுக்காக பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டிருக்கும். வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறது, தொழிலை முடக்கிறதுக்கு கடந்த காலத்தில் என்னென்ன நடக்கக்கூடாதோ அத்தனையும் விருச்சிக ராசி என்பவருக்கு நடந்திருக்கும். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்த அடிய தொழில் சார்ந்த விஷயத்தில் விருச்சிக ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பத்தாம் இடம் கர்மஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்த்ததுனால ஆன்மீக அறக்காரியங்கள், தர்ம காரியங்கள், பொது காரியங்களை முன்னாடி நின்று செஞ்சுருப்பீங்க. சனி அந்த இடத்த பார்த்ததுனால நீங்கள் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் தானாகவே தேடி வந்து பதவி வேண்டாம் தூக்கி போட்டு வெளியே வந்திருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சங்கடமும் வலி வேதனையும் தேடி வரக்கூடிய காலமாக தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த காலம் இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியே பார்த்ததுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் குடும்பத்துக்குள்ள குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, செய்யக்கூடிய தொழிலை முடக்கும், கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, நண்பர்கள் எதிரிகளாக மாறுறது, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நிறைய மருத்துவ செலவு, இதெல்லாம் கடந்த காலத்தில் அனுபவிச்சு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய குரோதி ஆண்டு நடக்கக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போதுங்க. விருச்சிக ராசிக்கு தனஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாகவும் பூர்வபுண்ணிய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வையிலிருந்து விலகி எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் சுபரோட வீடாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் குரு வலயத்தில் குரு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வருடமாக தான் இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. கலத்திரக்காரகன் சுக்கிரன், கலத்திரஸ்தானம் ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து அது சுக்கிரனோட வீடாக இருக்கிறனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடெல்லாம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மனமொத்த தம்பதியராக ஒற்றுமையாக வாழ போகிறீங்க. நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் குரு இருக்கிறனால நல்ல முறையில் திருமணம் அமைய போகுது. ஐந்தாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறனால மனதுக்கு பிடிச்ச மணமகன் மணமகள் கிடைச்சு நல்லதொரு திருமண வாழ்க்கை அமைச்சு சிறப்பான வாழ்க்கையை விருச்சிக ராசி என்பவர்கள் வாழ போறீங்க. ஏழாம் இடத்துல குரு இருந்தால் என்னங்க செய்யும்? ஏழாம் இடத்துல குரு இருந்தால் அது கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர்கள் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம், கூட்டுத்தொழில் ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறனால கூட்டுத்தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். மனைவி மூலியமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால மனைவிக்கு பூர்வீக வர்க்க வழி சொத்து அவங்கள தேடி வரும். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் மட்டும் கிடையாது, கூட்டுத்தொழில், நண்பர்கள், வாடிக்கையாளர் ஸ்தானம். அப்போ ஏழாம் இடத்துல குரு இருக்கிறனால கூட்டுத்தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து சிறப்பான முறையில் தொழில் செய்வாங்க. நண்பர்கள் உதவி செய்வாங்க.
உற்றார் உறவினர்கள் உதவி செஞ்சு வாழ்க்கையை சிறப்பான இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலமாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. குரு தன்னோட ஐந்தாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்தின் வழியாக உங்களுக்கு நல்லதே செய்வார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து தன்னோட ஐந்தாவது பார்வையினால விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம், மூத்த சகோதர ஸ்தானம், இரண்டாவது திருமண ஸ்தானம். முதல் திருமணம் முடிஞ்சு போய் கணவனை விவாகரத்து வாங்கி திருமணமாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா அற்புதமான வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கை வாழ போறீங்க. பதினொன்றாம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால போட்டித் தேர்வுகளை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு குழந்தைகளுக்கு இருக்கிறனால நீங்கள் T N P S C, TET, T R B, NEET exam எழுதுறீங்கன்னா உயர்ந்த மதிப்பெண் எடுத்து உங்கள் துறைக்குள்ள போய் சாதிக்க போகிறீங்க. பதினொன்றாம் இடம் தான் லாபஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மூத்த சகோதரஸ்தானம் பதினொன்றாம் இடம், அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் பூர்வீக சொத்துக்காக சகோதர வர்க்க வழியில பிரச்சனை ஏற்பட்டு நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி சுமூகமாக முடிச்சக்கூடிய காலமாக இருக்கிறனால விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. குரு தன்னுடைய ஏழாவது பார்வையெல்லாம் உங்கள் ராசியவே பார்க்க போறார். குரு உங்கள் ராசியை பார்த்தா என்னங்க செய்யும்? தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அப்போ இளைய சகோதர ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், மூத்த சகோதர ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ கடந்த காலத்துல சங்கடங்கள் ஏற்பட்டு அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. முயற்சி ஸ்தானத்தை, தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஆண்டா இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. எந்த ஒரு காரியத்தை தொட்டு அதன் மூலியமா புகழ் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இரண்டாம் இடத்த அதிபதி வலுவா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செய்றீங்கன்னா மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமா இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறனால பெண்கள் விரும்பக்கூடிய தொழில், பெண்களே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அழகு ஆடம்பர தொழில் செய்கிறீங்க, நகை ஆபரண தொழில் செய்கிறீங்க, கண்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பறவையினால செவ்வாயோட வீட்டை பார்க்கறதுனால பூமி சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, விவசாய சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விவசாயத்தில் இருக்க போகுதுங்க. ஒரு சில விவசாயிகளுக்கு பயிர் கடனோ நகை கடனோ கண்டிப்பாக தள்ளுபடி ஆகுங்க.
அதே மாதிரி பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, வெளிநாடு வெளிமாநிலம் போய் வேலையோ தொழிலோ செய்கிறீங்கன்னா இந்த காலம் மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக, விருப்பம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான நல்ல பலன் மட்டுமே இந்த குரு பயிற்சி மூலமாக விருச்சிக ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஆனால் குரோதி ஆண்டு நடக்கக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீட்டில் குரு இருக்கிறனாலையும் அது ஸ்திர ராசியாக இருந்து குரு வலயமாக இருக்கிறனால நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டில் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு நல்ல முறையில் திருமணம் அமைய போகுது. காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலமாக இருக்கிறனால பெற்றவங்களோட சம்மதத்தோடு காதல் திருமணம் நடக்க போகுது. ஏழாம் இடத்துல குரு வலுவாக இருந்து எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாதனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. லாபஸ்தானத்தை குரு பார்க்கறனால செய்யக்கூடிய தொழிலில் மேன்மை கிடைச்சி லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. கூட்டு தொழிலில் ஆதாயம் கிடைக்க போகுது. நண்பர்கள் உதவி செய்ய போகிறாங்க. உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அப்போ மொத்தத்தில் சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே இந்த குரு பயிற்சி மூலமாக விருச்சிக ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். விருச்சிக ராசியில் கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்திருப்பீங்க. ஆயிரக்கணக்கான தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க, ஆயிரக்கணக்கான வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. அப்போ இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலியமா எந்த தொழில் அல்லது எந்த வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறதா இருந்தால் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓடும். எல்லாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டோம். உங்களுக்கு தொழிலில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. எங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ கட்டாயம் பதில் கொடுத்துட்றோம். உங்களுக்கு பதில் கொடுக்கறதுல காலதாமதம் ஏற்படலாம். பன்னெண்டு ராசிக்காரங்களும் கமெண்ட் மூலியமாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே கேட்டவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கும்போது காலதாமதம் ஏற்படலாம். காத்திருந்தீங்கன்னா கட்டாயம் பதில் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.